அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் கேட்ட நிமிடத்தில் நம்முடைய அனைத்து துஆக்களுக்கும் அல்லாஹ் தஆலா பதில் தரக்கூடிய இன்னும் பல ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்ட ஒரு மிகச்சிறந்த 4 வகையான திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். அதில் 2 திக்ரு திருக்குர்ஆனில் சொல்லப்பட்ட இன்னும் துஆ கபூல் ஆகும் அப்படின்னு பல ஹதீஸ்களில் நமக்கு தெரிவிக்கப்பட்ட திருக்குர்ஆனுடைய 2 வசனங்கள். மற்ற இரண்டுமே துஆ கபூலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்த 2 விதமான திக்ருகள். இப்போ அந்த 4 வகையான திக்ருகளையும் நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு வ இலாஹுக்கும் இலாஹு வாஹிதுன் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானு ரஹீம். இரண்டாவது அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். அடுத்தது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது சமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். நான்காவது திக்ரு அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்தல் மன்னானு பதீஉ சமாவாத்தி வல் அர்லி தல் ஜலாலி வல் இக்ராம். இதில் சொல்லப்பட்ட 2 திருக்குர்ஆனுடைய வசனங்களுமே துஆ கபூலாகக்கூடிய இஸ்மே ஆசம் பொருந்தியது அப்படின்னு பல ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடியும். ஏன்னா முதல் வசனத்தில் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்கள் இருக்குது. இதுதான் துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெயர் அப்படின்னும் நமக்கு பலவிதமான ஹதீஸ்களில் நமக்கு தெரிவிக்கப்படுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உங்கள் நாயன் ஒரே நாயன்தான், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை, அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். இது சூரா பக்கராவில் 163வது வசனமாக இடம்பெறுது. அடுத்தது இரண்டாவது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் என்ன அப்படின்னா, அலிஃப் லாம் மீம் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இதனுடைய பொருள் அவன் நித்திய ஜீவன், என்றும் நிலைத்திருப்பவன். இந்த ஒரு வசனத்தில் யஹையு யகயூம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய 2 திருநாமங்கள் இடம்பெறுது. இதில் சொல்லக்கூடிய இந்த 2 வசனங்களுமே துஆ கபூல் ஆகுவதற்காக அல்லாஹ் தஆலா குறிப்பிடப்பட்டுள்ள ரகசியமான திக்ரு, ரகசியமான வசனம் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த 4 திருநாமங்களுமே துஆ கபூல் ஆகக்கூடியது அப்படின்னு பல அறிவிப்புகளில் நமக்கு தெரிய வருது. இன்னும் இதை ஓதி பலருமே பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் பலவிதமான துயரமான நேரங்கள்லையும் அவங்களுக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய நேரங்கள்லையும் இதைத்தான் ஓதியிருக்காங்க.
இன்னும் இதில் சொல்லக்கூடிய இரண்டு வகையான திக்ருகளும் மிகச்சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நபி அவங்க கிட்ட வந்து என்னுடைய துஆ கபூலாக நான் எதை ஓதணும் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கும்போது அவங்க கற்றுக் கொடுத்த திக்ருகள் இந்த இரண்டு திக்ருகளுமே. இதனுடைய பொருளும் மிகச்சிறந்த பொருளாக இருக்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், நிச்சயமாக நான் சாட்சி சொல்கிறேன், நீதான் வணக்கத்திற்கு தகுதியானவன், நீ ஒருவன் தனித்தவன், யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, உனக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. இந்த ஒரு திக்ரில் சூரா இஹ்லாஸ் இடம்பெறுது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்று கொடுத்துட்டு சொல்கிறாங்க, இதை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, எதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் பதில் தருவானோ அந்த வார்த்தைகள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே சூரா இஹ்லாஸை ஓதுறது அப்படிங்கிறது துஆ கபூலாகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல்னே சொல்லலாம். இந்த ஒரு ஹதீஸ்லேயே சூரா இஹ்லாஸுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடியும். எனவே இந்த ஒரு திக்ரை நம்ம எப்போவுமே தனியாக கூட நம்ம ஓதலாம். அதற்கான சிறப்புகளையும் நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அடுத்து நாலாவது திக்ரு, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நீதான் வணக்கத்திற்கு தகுதியானவன், கொடுப்பதில் மகத்தானவன், இன்னும் வானங்களையும் பூமியையும் விதானமாக படைத்தவன், இன்னும் மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவன். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. இந்த திக்ரிலையும் துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய மகத்தான திருநாமங்கள் இடம்பெறுது. துல் ஜலாலி வல் இக்ராம் அப்படிங்கிறது துஆ கபூலாகக்கூடியது அப்படின்னு பல ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பித்து கூறியிருக்காங்க. இன்னும் மன்னான் அப்படிங்கிறது கொடுப்பதில் மகத்தானவன் அப்படிங்கிற இந்த ஒரு திக்ரு நம்ம எந்த அளவு அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவிற்கு நாளை நன்மை தீமையை நிற்கக்கூடிய தராசில் இது ரகசியமான ஒரு இடத்தை பிடிக்குமா. அதாவது மலக்குமார்கள் சொல்வாங்களாம், இந்த அடியானுடைய நன்மை தீமையை முழுவதுமாக நிறுத்தாச்சு அப்படின்னு. அப்போ அல்லாஹ் சொல்வானாம், இல்லை இன்னும் மீதம் ஒன்று இருக்குது, அது ரகசியமாக நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது மலக்குமார்கள் கேட்டாங்களாம், அப்படி என்ன ஒரு அமல் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்வானாம், யா ஹன்னான் யா மன்னான் அப்படின்னு, என்னுடைய அடியான் உதவி செய்வதில் சிறந்தவனே, கொடுப்பதில் மகத்தானவனே அப்படின்னு என்ன சிறப்பித்து கூறப்பட்ட இந்த திக்ரை நான் ரகசியமாக வச்சுருக்கேன், இந்த திக்ரையும் நீங்கள் நன்மை தீமையை நிறுக்கிறதுல சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் கடைசியாக இதை சொல்வானாம். எனவே இந்த ஒரு திக்ருக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய இந்த 4 வகையான சிறப்பான திக்ருகளும் துஆக்கள் கபூலாகக்கூடியது தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. இதை நீங்கள் தனித்தனியாக நீங்கள் ஓதுனா கூட உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
இதை சேர்த்து ஓதும்போது இன்னும் மிகச்சிறப்பு. அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் நீங்கள் துஆ கேட்பதற்காக அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையை உயர்த்துறீங்களோ அந்த நேரத்தில் இந்த நான்கையும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த அல்லாஹ் மறுக்க மாட்டான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த சிறப்பித்து கூறப்பட்ட திக்ருகள் தான். எனவே இன்ஷா அல்லாஹ் அனைத்து தேவைகளுமே இது நிறைவேற்றி தரக்கூடியது. எனவே எப்போ துஆ கேட்டாலும் இந்த நான்கையும் ஓதிட்டு உங்களுடைய துஆவை கேளுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான நான்கு திக்ருகளையும் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து இன்னும் நம் தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் நிறைவேற்றி தர எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.